வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
இந்த அறிகுறிகள் உங்கள் சிறுநீரகம் மோசமான நிலையில் உள்ளதை தான் குறிக்கிறது என்று தெரியுமா? உடல் ஆரோக்கியம் என்று வரும்போது அதில் சிறுநீரக ஆரோக்கியம் முதன்மையானது. ஏனெனில் சிறுநீரகம்தான் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி உடலை சுத்தம் செய்யும் மற்றும் தினமும் 10 முதல் 150 குவாட்ஸ் இரத்தத்தை வடிகட்டுகிறது. மேலும் சிறுநீரகம் உடலில் உள்ள அதிகப்படியான நீர்மத்தை வெளியேற்றும், எலக்ட்ரோலைட்டுகளின் அளவை சீராக பராமரிக்கும், இரத்த அழுத்தத்தை சீராக்கும், இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்திக்கு உதவும் மற்றும் எலும்புகள் ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் இருக்க செய்யும். இவ்வளவு முக்கிய பணிகளை செய்யும் சிறுநீரகம் சரியாக இயங்காமல் நோயால் பாதிக்கப்பட்டு ஆரம்பத்திலேயே சிகிச்சை அளிக்காமல் விட்டால் அதனால் உயிரை இழக்கவும் நேரிடும். சரி, இப்போது சிறுநீரகம் மோசமான நிலையில் இருந்தால் தென்படும் அறிகுறிகள் குறித்து காணலாம். சிறுநீர் கழிப்பதில் மாற்றம். சிறுநீர் கழிக்கவே முடியாமல் தவிப்பது, நுரையுடனான சிறுநீர் வெளியேற்றம், இரவு நேரத்தில் அடிக்கடி சிறுநீர் கழித்தல், சிறுநீர் கழிக்கும் போது அழுத்தத்தை உணர்வது போன்றவை சிறுநீரகத்தில் கோளாறு உள்ளதே என்பதற்கான அறிகுறிகளில் ஒன்று. உடலில் வீக்கம். சிறுநீரகம் சரியாக செயல்படாமல் இருந்தால் உடலில் உள்ள அதிகப்படியான நீர்மம் வெளியேற்றப்படாமல் தேங்கி உடலில் ஆங்காங்கு வீக்கத்தை சந்திக்கக்கூடும். எனவே கவனமாக இருங்கள். சுவை மாற்றம். சிறுநீரக கோளாறு இருந்தால் இரத்தத்தில் கழிவுகளின் தேக்கம் அதிகரித்து அதனால் வாய் துர்நாற்றம் அல்லது சுவையில் மாற்றத்தை உணரக்கூடும். சிறுநீரக பிரச்சனை முக்கிய நிலையில் இருந்தால் அவர்களால் உணவின் சுவையை உணர முடியாமல் இருப்பதோடு பசியின்மையால் அவஸ்தைப்படுவார்கள்.
tamiltv.com.
சோர்வு. இன்னும் சில நேரங்களில் சிறுநீரக நோய் இருந்தால் இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்திக்கு உதவும் ஹார்மோனின் அளவு குறைந்து உடலில் உள்ள செல்களுக்கு போதிய ஆக்சிஜன் கிடைக்காமல் உடல் மிகுந்த சோர்வடையும். இது அப்படியே நீடித்தால் அதனால் இரத்த சோகையால் கூட பாதிக்கக்கூடும். முதுகு வலி. மேல் முதுகு பகுதியில் வலியை உணர்ந்தால் சிறுநீரக கற்கள் அல்லது சிறுநீரகங்களில் நோய் தொற்றுகள் ஏற்பட்டிருக்கும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளது என்று அர்த்தம். மூச்சு விடுவதில் சிரமம். சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு இருந்தால் உடலில் ஆக்சிஜன் அளவு குறைந்து அதனால் மூச்சு விடுவதில் கூட சிரமத்தை உணர நேரிடும். தலை சுற்றல். சிறுநீரகம் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருந்தால் இரத்த சோகை முற்றி அதனால் எதிலும் கவனத்தை செலுத்த முடியாமல் போய் தலைபாரம், தலை சுற்றல் மற்றும் ஞாபக மறதி போன்றவற்றால் அவஸ்தைப்படக்கூடும்.
சரும அரிப்பு. சிறுநீரகம் சரியாக இயங்காமல் இருந்தால் சிறுநீரகங்களில் கழிவுகளின் தேக்கம் அதிகரித்து இரத்தத்தில் நச்சுக்களின் அளவு அதிகரித்து சருமத்தில் கடுமையான அரிப்பை சந்திக்கக்கூடும். எனவே சருமத்தில் அரிப்பு கடுமையாக இருந்தால் சாதாரணமாக விட்டுவிடாமல் உடனே அதனை கவனியுங்கள்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.